ஒரு கிராமத்து வேலை தேடும் இளைஞன். இப்பதான் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வீட்டிலிருந்து வேலை தேடிக்கொண்டு இருக்கிறான். வேலை தேடும் சாக்கில் தினமும் வீட்டிலிருந்து நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பும் தேற்றியுள்ளான். வேலை இல்லாத காரணத்தினால் தினமும் இவன் அம்மா அப்பா சொல்லும் வேலைகளை தட்டாமல் செய்து வந்தான். ஒரு நாள் இவன் அப்பா அருகிலுள்ள ஊரிலுள்ள பேங்க் ஒன்றிற்கு செல்ல சொன்னார். இவனும் வேண்டா வெறுப்பாக சென்றான். வேலையை முடித்துவிட்டு ஒரு சினிமா பார்த்துவிட்டு மாலையில் வரும்போது பஸ் முழுவதும் கூட்டம். இவன் படியில் தொங்கிக் கொண்டான். பஸ் நடுவப்பட்டி பேருந்து நிலையத்தில் நின்றது. அப்போதுதான் அந்த அதிசயம் நடந்தது. இதுவரை கல்லூரி படிப்பை முடிக்கும் வரை ஒரு பெண்ணையும் பார்க்காதவன் முதல் முறையாக பார்த்தான் அந்த தேவதையை. அவள் சிரித்துக்கொண்டே தனது தோழிகளுடன் சென்றாள். அவளை பார்த்த அந்த நிமிடம் இவனுக்கு சினிமாவில் கதாநாயகர்கள் கூறுவது போல 1000 பட்டாம்பூச்சி பறந்தது. வானத்தில் மிதப்பது போல இருந்தது. அன்றிரவு முழுவதும் இவன் காதில் மட்டும் இளையராஜா பாட்டு கேட்டுக்கொண்டே இருந்தது. மறுநாள் காலையில் வேகமாக எழுந்து அதே பேருந்தை பிடித்தான். ஆனால் இன்று பேருந்தில் வெளியே நிற்காமல் உள்ளே சென்றான். அவள் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு பின்னால் நின்று கொண்டு அவள் ஜாடை அழகையும் அவள் வைத்திருந்த மல்லிகை பூவின் வாசனை பிடித்து கொண்டு இருக்கும் போதே அவள் இறங்கும் நிறுத்தமும் வந்துவிட்டது. தினமும் இதுவே வாடிக்கையும் ஆனது. ராஜா அவளை பற்றி ஆதார் கார்டில் இல்லாதது கூட அக்கம் பக்கம் உள்ள நண்பர்கள் மூலம் தெரிந்தும் கொண்டான். அவளுடைய பெயர் செல்வி. ஊர் நடுவப்பட்டி. வயது 18. படிப்பது அரசு கலை கல்லூரியில் தமிழ். ஜாதி வழக்கம் போல உயர் ஜாதி. கூட பிறந்தது 2 அண்ணன்கள். இருவரும் முரடர்கள். இவளுடைய அப்பா ஒரு விவசாயி. அம்மா வீட்டிலிருந்து கொண்டு மாட்டையும் கோழியையும் பார்த்து கொண்டு இருக்கிறாள். தினமும் அவள் கல்லூரி விட்டு வரும்போது அந்த பேருந்தில் வருவதை வழக்கமாக செய்தான். முதல் 10 நாள் அந்த நிலா இவனுக்கு வெளிச்சம் காட்டவே இல்லை. அமாவாசை போல. இவனது நடவடிக்கைகளை பார்த்து ஒரு மாதம் கழித்து மேகத்தை நீக்கி கொண்டு நிலவு மெல்ல மெல்ல வெளியே வருவது போல இவனை நோக்கினாள். அவள் பார்க்காமலேயே 1000 பட்டாம்பூச்சி பறந்தது. இப்பல் அவ வேற பார்த்தாள். வேற என்ன வேண்டும்? இவன் முகம் மிகவும் பிரகாசமானது. இவன் எழுதுவது எல்லாம் கவிதை போல தோன்றின. தினமும் அடிக்கடி முகம் அலங்காரமும் செய்தான். தினமும் கண்ணாடி முன்பு நின்று கொண்டு அவளிடம் என்ன பேச வேண்டும் என 1000 தடவையாவது ஒத்திகை செய்தும் பார்த்திருப்பான். ஒரு 10 நாள் மாரியம்மாவுக்கு விரதமெல்லாம் இருந்தான். அவள் கூட பயப்படாமல் பேசுவதற்காக. இப்படியே ஒரு 6 மாதம் ஓடின. ராஜாவின் வீட்டில் வேலையை பற்றி பேசும் முன்பே ஒரு பகுதி நேர வேலையில் அருகிலுள்ள ஒரு ஊரில் சேர்ந்தான். அது அவளை பார்க்கும் யுக்திகளில் இதுவும் ஒன்று கூட. ஏன்னா அவளும் அந்த ஊரில்தான் கல்லூரியில் படித்து கொண்டு இருந்தாள். ஒரு நாள் செல்வியுடன் வரும் தோழி பேருந்தில் வரவில்லை. அன்று ராஜா முழு தைரியத்தை வர வைத்து கொண்டு அவள் பஸ் நிலையத்தில் இறங்கினான். அவள் பின்னாடியே சென்றான்.
என்னமோ பேச நினைத்தான். ஆனால் ஒரு வார்த்தை கூட வெளியே வராமல் ஊமை போல ஆனான். அவள் திரும்பி பார்த்து, என் பின்னாடி வரவேண்டாம், எங்க அண்ணன் பார்த்தால் பிரச்சனையாகிவிடும் என்றாள். உடனே திரும்பி வந்து விட்டான். வந்து வீட்டில் உறங்கும் போதுதான் அவள் காதிற்கு அவள் சொன்ன வார்த்தை மந்திரம் போல திரும்ப திரும்ப ஒலித்தது. எங்க அண்ணா பார்த்தால் பிரச்சனையாகிவிடும். அப்பதான் அவனுக்கு புரிந்தது, அவளுக்கும் நம்மேல் ஒரு இது இருக்கிறது என்று நினைத்து விட்டான். மறுநாள் அவன் கல்லூரிக்கு அருகில் சென்று சந்தித்தான். இன்று அடைமழை போல பேசினான். எனக்கு வயது 27 ஆகிறது. நான் இதுவரை யாரிடமும் இப்படி நின்று பேசியது இல்லை. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ள ஆசை இருக்கு. யோசித்து ஒரு நல்ல முடிவை சொல் என்று சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பித்தான். பிறகு மீண்டும் வந்து, இதுவரை இந்த ஆங்கில வார்த்தை யாரிடமும் நான் சொன்னதில்லை, ஆனால் இன்று உன்னிடம் சொல்லுகிறேன் என்று சொல்லி I love you என்று உரக்கச் சொன்னான். அன்று இரவு முழுவதும் வானத்தில் தான் மிதந்தான். ஏதோ உலக சாதனை போல துள்ளி துள்ளி குதித்தான். அவன் நண்பனிடமும் சேர்ந்து அன்று ஒரு பீரும் குடித்தான். மறுநாள் அதே இடத்தில் சென்று அவள் வருகைக்காக காத்திருந்தான். அவள் இவனை நோக்கி வந்தாள். உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம், நான் எங்க அண்ணன்களை பற்றி சொல்லியும் நீங்க வந்து என்கிட்ட பேசுறீங்க என்று இழுத்தாள். இவள் இவ்வளவு பேசியது அவனுக்கு தெரிந்தது. இவள் மனதில் நாம் நன்றாக நங்கூரம் போட்டு விட்டோம் என்று நினைத்தான். ஆனால் அவள் தன் காதலை உடனே சொல்லவில்லை. 2 மாதம் கடத்தி அவனை பற்றி முழுவதுமாக விசாரித்தாள். பிறகு ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் அவனுக்கு சம்மதமும் சொன்னாள். அன்று அவனுக்கு மட்டும் மழை பெய்தது. காதில் இளையராஜா வயலின் கேட்டது. அவன் எழுதுவது எல்லாம் கவிதை போல தோன்றின. அவன் குடிசை வீடு கூட ராஜ மாளிகை போல உணர்ந்தான். அன்று பார்த்து அவன் அம்மாவும் அவனுடைய அப்பாவும் கூட அழகாக தெரிந்தனர். அந்த மாதம் சம்பளம் வாங்கியவுடன் முதலில் ஒரு மொபைல் போனை வாங்கி அவளுக்கு பரிசளித்தான். முதலில் இருவரும் பூச்சாண்டியை பார்த்து குழந்தை பயப்படுவது போல பயந்து பயந்து சில நிமிடங்கள் மட்டுமே பேசினர். நாட்களும் ஓடின. பிறகு இருவரும் அவர்கள் வீட்டில் உள்ளவர்கள் தூங்கியவுடன் மணிக்கணக்கில் பேசினர். முதலில் வழக்கம் போல எல்லா காதலர்களையும் போல பேசினர். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இலக்கியம், கவிதை, நாட்டு நடப்பு என பேச ஆரம்பித்தனர். ஒரு நாள் அவள் கேட்டாள், ஒருவேளை எங்கள் வீட்டில் வேறு ஒருவருடன் என்னை திருமணம் முடித்து விட்டால் நீ என்ன செய்வாய் என கேட்டாள். அது உன் வீட்டு சூழ்நிலை என்று நான் நினைத்துவிட்டு உன்னை மன்னிப்பேன். ஆனால் நான் காதலை மன்னிக்க மாட்டேன். அதற்காக என் மரண தண்டனையை நானே கொடுத்துக் கொள்வேன் என கூறினான். என்மேல் அவ்வளவு காதலா உனக்கு என்றாள். அவ்வளவு காதல் எல்லாம் இல்லை, அவ்வளவு உயிர் உன்மேல் என்றான். இனிமேல் இது மாதிரி எல்லாம் விளையாட்டுக்கு கூட சொல்லாதீர்கள் என்றான். நீயும் இது போல என்கிட்ட விளையாட்டாக கூட இது போல கேட்காதே என்றான். இருவரும் அடிக்கடி கோவில், bus stand, ice cream parlour என சந்தித்தும் கொண்டனர். ஆனால் ராஜாவின் விரல் கூட அவள் மேல் பட்டது கிடையாது. இப்படியே இவர்கள் காதலும் ஒரு வருடம் கடந்து யாருக்கும் தெரியாமல் இருந்தது. கத்திரிக்காய் முத்தினா கடை தெருவுக்கு வந்துதானே ஆக வேண்டும். அதுபோல இவர்கள் காதலும் இவர்கள் வீட்டிற்கு லேசாக தெரிய ஆரம்பித்தது. உடனே செல்வி ராஜாவிடம் சொன்னாள், இனிமேல் நீ இங்கே இருந்தால் நம் வீட்டில் மாட்டிக்கொள்வோம். நீ எங்கேயாவது வெளியூர் சென்று முதலில் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து எனக்கு தகவல் அனுப்பு, நானும் வருகிறேன். நமது புது வாழ்வை அங்கிருந்து ஆரம்பிப்போம் என்று கூறினாள்.
இதை கேட்டவுடன் முதலில் பேசவே இல்லை ராஜா. பிறகு 2 நாள் பிறகு ஃபோன் செய்து தினமும் சந்திக்கும் இடத்திற்கு வரச் சொன்னான். அவள் வந்ததுமே பேச பேச முடியாமல் தொண்டை கட்டியது. காலையில் இலைகளின் மேல் உள்ள பனித்துளி போல சிலர் கண்ணீர் துணிகளும் இமை இடுக்கில் தேன் போல உருள காத்திருந்தது. அவளோ ஆரம்பித்தாள். நாம் இங்கே இருந்தால் இடிப்பின் வரும் மழை போல இந்த சமூகத்தில் காதலுக்கு பின் வரும் சாவு நிச்சயம். ஓகே செல்வி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. இன்னும் ஒரு மாதத்தில் நான் என் நண்பன் மூலமாக சென்னை போக முடிவு செய்துள்ளேன். ஆனால் நான் வரும் முன்னே நீ வேறு யாருக்கும் வாக்கப்பட்டு போக மாட்டியே என ஒரு குழந்தை போல கேட்டான். இல்லை, உன்மேல் நான் என் உயிரையே வச்சிருக்கேன் ராஜா. அவன் சென்னையில் உள்ள நண்பனிடம் விவரத்தை சொல்லி ஒரு வேலையை ஏற்பாடு செய்ய சொன்னான். சுமார் 10 நாள் கழித்து அவனிடம் இருந்து ஒரு ஃபோன் வந்தது. வரும் திங்கட்கிழமை வந்து வேலையில் சேர சொல்லி. ஆனால் திங்கட்கிழமைக்கு 4 நாட்களே இருந்தது. சரி என்று நண்பனிடம் சொல்லிவிட்டு சென்னை முகவரி வாங்கியும் கொண்டான். உடனே செல்விக்கு தகவல் மூலம் ஃபோன் மூலமாக தெரிவித்தான். அவள் அதற்கு நாம் காதல் உறுதியானது, எதற்கும் பயப்படாமல் கலங்காமல் இருங்க என்று மெசேஜ் மூலம் சொன்னாள். அன்று இரவு சென்னைக்கு போகும் விவரத்தையும் இவன் அம்மா மற்றும் அப்பாவிடமும் சொன்னான். அதற்கு இவன் அம்மா உடன்படவே இல்லை. நீ எங்களுக்கு ஒரே பையன், நீ வேலை பார்த்துதான் இந்த வீடு நிறையணுமா சாமி என எதிர்கேள்வி கேட்டாள். ஒரு வழியாக போராடி இரவு 1 மணி அளவில் சென்னை செல்ல அம்மா அப்பாவிடம் சம்மதமும் வாங்கிவிட்டான். மறுநாள் வேகமாக எழுந்து பக்கத்து ஊர் சென்று சென்னை செல்ல பேருந்துக்கு முன்பதிவும் செய்தான். வெள்ளிக்கிழமை இரவு ரொம்ப நேரம் செல்வியிடம் போனிலும் பேசிக்கொண்டே இருந்தான். சில நிமிடங்கள் அவள் இல்லாத சென்னை உலகத்தை நினைத்து ரொம்ப சகதியில் சிக்கிய சக்கரம் போல தன் வார்த்தையை மெல்ல மெல்ல இவன் வாயில் இருந்து வந்தது. உடனே அவள், நாளைக்கு நீ மதியம் நாம் இப்போது எப்போதுமே சந்திக்கும் கோவில் அருகே உள்ள மரத்தடிக்கு வரச் சொன்னாள். சனிக்கிழமை காலையில் எழுந்து அம்மா அப்பாவுடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு பூசாரியிடம் ஆசீர்வாதம் வாங்கியும் வந்தான். மதியம் வீட்டில் சாப்பிட்டுவிட்டு நண்பர்களை பார்க்கச் செல்வதாக வீட்டில் சொல்லிவிட்டு செல்வியை பார்க்க புறப்பட்டான். செல்வியும் இன்று இவனுக்கு ஏதாவது சிறப்பாக ஒன்று கொடுக்க எண்ணி கடை தெருவுக்கு சென்று வாங்க முற்பட்டாள். முதலில் அவனுக்கு பிடித்த அதிரசம் முறுக்கு வாங்கினாள். பிறகு அவனுக்கு பரிசு அளிக்க எண்ணி ஒரு பரிசு பொருளை கடைக்குள் நுழைந்தாள். ஒவ்வொரு பொருளாக பார்த்தாள். கடைசியாக ஒரு ஜோடி முத்தம் இடும் பொம்மைகளை வாங்கினாள். அன்று இருவரும் சந்தித்த தருணம் பாரதி ராஜா பாக்கியராஜா பாடல்களின் வருவதைப் போல, பறவைகள் பறக்காமல் இருப்பதாய்ப் போல, கடல் அலை அடிக்காமல் இருப்பதாய்ப் போலவும், உலகமே சுற்றாமல் இருப்பது போல இவர்கள் நிசப்தமாக இவருக்கு இருந்தது. இருவர் கண்களிலும் குற்றாலம் வெள்ளம் போல மடை திறந்து வந்து கொண்டு இருந்தது கண்ணீர்.
இவனே அழுகையை முதலில் நிறுத்தி கொண்டு அவளிடம் அழாதே அழாதே என்று ஆறுதல் சொன்னான். கடைசியாக அந்த பரிசை அவனிடம் காண்பித்தாள். அதை பார்த்தவுடன் லேசாக புன்முறுவல் புரித்தான். ஏதோ இவனிடம் பல ஆண்டு வாழ்ந்ததைப் போல அவனின் புன்முறுவலுக்கு அர்த்தம் கண்டுபிடித்தாள். அந்த அர்த்தத்தை அவனுக்கு விளக்கி கையில் ஒரு முத்தத்தை கொடுத்தாள். அவனும் அதை கையில் அவள் எழுதிய கவிதை நல்லா இருந்தது என்று அவனும் ஒரு கவிதையை அவளுடைய கையில் எழுதினான். கண்ணியமாக இருவரும் அங்கிருந்து விடை பெற்றனர். மணி 7 ஆகியும் ராஜா அன்று வீட்டுக்கு வரவே இல்லை. அவன் அப்பா அம்மா இரவு முழுவதும் தேடினர். ஆனால் கிடைக்கவே இல்லை. செல்விக்கு வீட்டிற்கு வந்தவுடன் யாரோ பின் தலையில் அடித்தது போல உணர்வும் இருந்தது. உடனே சாப்பிடாமல் தூங்கியும் விட்டார். மறுநாள் காலையில் ராஜா அம்மா அப்பாவினர் தேடுதலை தொடங்கினர். செல்வியும் காலையிலிருந்து போன் மூலம் ராஜாவை தொடர்பு கொண்டாள். ஆனால் அவன் எடுக்கவே இல்லை. இறுதியாக மாலை சுமார் 5 மணி அளவில் அவன் நடுவப்பட்டி அருகே இறந்து கிடப்பதாக செய்தியும் வந்தது. உடனே ராஜாவின் அம்மாவும் அப்பாவும் நடுவப்பட்டி சென்று தனது மகனை பார்த்தனர். ஒரு காயமும் இல்லாமல் இறந்து கிடந்தான். உடனே போலீசுக்கு தகவலும் சொல்லப்பட்டது. அவர்களும் வந்து உடம்பை எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரி சென்றனர். விஷயம் செல்வி காதுக்கும் போனது. இரவு முழுவதும் அழுது புரண்டாள். மறுநாள் காலையில் இன்ஸ்பெக்டர் வந்து பிரேத பரிசோதனை அறிக்கையை வாங்கி பார்த்தால் அதில் கழுத்து பகுதியில் யாரோ நெரித்தது போல இருந்தது. உடனே கைரேகை எடுக்க உத்தரவும் விட்டார். ராஜாவின் அம்மாவும் அப்பாவும் கண்ணீர் மல்க மகனின் உடம்பை வாங்கி சென்று தீயிட்டனர். இன்ஸ்பெக்டர் ராஜாவின் செல்போன் மூலமாக விசாரணையை தொடங்கினார். ராஜா கடைசியாக பேசியது செல்வியிடம் மட்டுமே. அது மட்டுமின்றி கடந்த ஒரு மாத காலமாக அதிக முறை பேசியதும் செல்வியிடம் மட்டுமே. உடனே நடுவப்பட்டி சென்று செல்வியிடம் விசாரணையை ஆரம்பித்தார். செல்வி தங்களது காதல் கதைகளை இன்ஸ்பெக்டரிடம் சிறு குழந்தையை பாட்டு ஒப்பிப்பதைப் போல அழுகையுடன் சொன்னாள். இறுதியாக அன்று நடந்ததை ஒன்று விடாமல் சொன்னாள். இன்ஸ்பெக்டருக்கு அவள் அப்பா மற்றும் அண்ணன்கள் மேல சந்தேகமும் வந்தது. அவள் அப்பா மற்றும் அண்ணன்களை பற்றி ரகசியமாக விசாரித்தார். முதலில் அவள் அப்பாவை காவல் நிலையத்திற்கு இன்ஸ்பெக்டர் அழைத்தார். அவர் வந்தவுடன், ஐயா, நான் அந்த பையனை பார்த்ததே கிடையாது. அக்கம் பக்கம்தான் அரசல் புரசலாக பேசினார்கள். அதுவும் என் பிள்ளை அப்படிப்பட்ட பொண்ணும் கிடையாது என்று கூறினார். இன்ஸ்பெக்டர் அவரிடம், இந்த வழக்கு முடியும் வரை நீங்கள் வெளியே எங்கேயும் செல்லக்கூடாது. அது மட்டுமல்லாமல் எப்போ கூப்பிட்டாலும் இங்கள் வரணும் என கண்டிப்புடன் கூறினார். செல்வியின் அப்பா வீட்டிற்கு வந்தவுடன் செல்வியையும் அவள் அம்மாவையும் கோபம் தீர அடித்தார். நம் குடும்ப மானத்தையே இப்படி சந்தி சிரிக்க வச்சு என்னை போலீஸ் ஸ்டேஷன் வர போக வச்சிட்டியே என்று மறுபடியும் அடித்தார். இன்ஸ்பெக்டர் அடுத்து செல்வியின் அண்ணன்களை ஸ்டேஷனுக்கு அழைத்தார். இருவரும் எந்த கேள்விக்கும் சரியாக பதிலும் சொல்லவில்லை. இறுதியாக இருவரிடமும் கைரேகை மட்டும் வாங்கிவிட்டு அனுப்பினார். இவர்கள் கைரேகை ராஜாவின் கழுத்தில் இருந்த கைரேகையுடன் சேரவில்லை. மற்றும் புலன் விசாரணையில் சம்மந்தம் நடந்த அன்று அவர்கள் ஒரு ஏலம் விஷயமாக வெளியூர் சென்றிருந்ததும் உறுதியானது. அதனால் இந்த கொலையை அந்த செல்வியுடைய அண்ணன்கள் செய்த வாய்ப்பில்லை என அவர் முடிவும் செய்தார்.
எதற்கும் ஒரு முறை செல்வியையும் மறுபடியும் விசாரிக்க முடிவு செய்து செல்வி படிக்கும் கல்லூரிக்கு சென்றார். செல்வி வராத காரணத்தினால் பஸ் ஸ்டாண்ட் அருகே நின்று கொண்டு புகைப்பிடித்து கொண்டும் இருந்தார். செல்வியின் பஸ்ஸும் வந்தது. செல்வியும் வந்தாள். அவளிடம் சென்று ஒரு கையெழுத்து தேவைப்படுது என்று சொல்லி ஒரு நோட்டையும் ஒரு பேனாவையும் நீட்டினார். அந்த பேனா எழுதவில்லை. உடனே தன் பையில் கொண்டு வந்த பேனாவை எடுத்து கையெழுத்தும் போட்டாள். அந்த எழுதாத பேனாவை கைரேகை பார்க்கும் இடத்திற்கு அனுப்பினார். கைரேகை சோதனை முடிவு இவருக்கு ஆச்சரியம் அளித்தது. ஆம், ராஜாவின் கழுத்தில் இருந்த கைரேகையும் இவளுடைய கைரேகையும் ஒன்றாகவே இருந்தது. மீண்டும் செல்வியை பற்றி விசாரிக்க முடிவு செய்து நடுவப்பட்டி சென்றார். அப்போது போகும் வழியில் உள்ள ஒரு டீ கடையில் வண்டியை நிறுத்தி டீ குடித்தார். அப்போது ஒரு பெரியவர் பேசும் சத்தம் கேட்டது. ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மாதம் நடுவப்பட்டி மரத்தடியில் ஒரு சாவு நடக்குது. அந்த மரத்தை வெட்டி போட்டாதான் சரியாகும் என்று சத்தம் மட்டும் கேட்டது. உடனே இன்ஸ்பெக்டர் அந்த பெரியவரை அழைத்து முழு விவரமும் கேட்டார். பிறகு ஸ்டேஷன் சென்று பழைய ரெக்கார்டு அனைத்தையும் எடுத்து பார்த்தார். அனைத்திலும் இது போல ஒரு அக்டோபர் மாதம் ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ அந்த மரம் அருகில் ஒரு சாவு நடந்துள்ளது உறுதியானது. உடனே அனைத்து பிரேத பரிசோதனை முடிவுகளையும் ஆராய்ச்சி செய்தார். விசித்திரமாக அனைத்து சாவுகளும் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டு இருந்தது என்று கண்டுபிடித்தார். உடனே செல்வியை ஸ்டேஷனுக்கு அழைத்தார். பொறுமையாக அன்று நடந்ததை மறுபடியும் ஒரு முறை விளக்கச் சொன்னார். செல்வி இந்த முறை தான் சொன்னால், அன்று வீட்டிற்கு சென்றவுடன் தனக்கு முழு அசதியாக இருந்ததாகவும் கை முழுவதும் ரொம்ப வலி இருந்ததாகவும் சொன்னாள். அப்போது இன்ஸ்பெக்டர் சொன்னார், உனது கைரேகையும் ராஜாவின் கழுத்தில் இருந்த கைரேகையும் ஒன்னாக தான் இருந்தது. நீதான் அவரை கொலை செய்துவிட்டு நடிக்கிறாய். உடனே சொன்னதும் அவள் உடனே மயங்கி விழுந்தாள். அப்போது டீ கடையில் பேசிய அந்த பெரியவர் ஸ்டேஷனுக்கு உள்ளே நுழைந்தார். ஐயா, என் பெயர் ராமசாமி கவுண்டர். ஓகே, அதற்கு இப்போ என்ன என்று அவர் கேட்டார். ஐயா, என் மகளுடைய பெயர் துர்கா. கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி பையனை காதலித்தாள். நானும் முதலில் இருந்தே அவனை கண்டித்து பார்த்தேன். அந்த பையன் வீட்டிலும் சொன்னேன், மிரட்டவும் செய்தேன். ஆனால் என் மிரட்டல் அவங்க அந்த காதலுக்கு முன்னால் எடுபடவில்லை. அவனுடன் ஒரு ஓட நினைத்து ஒரு அக்டோபர் மாதம் மாரியம்மன் கோவிலில் வைத்து யாருக்கும் தெரியாமல் தாலி கட்டியும் கொண்டனர். அது மட்டுமில்லாமல் ஊரை விட்டு ஓடவும் முடிவு செய்தனர். இந்த விஷயம் தெரிந்த நான் அவர்களை போக விடாமல் பேசி பார்த்தேன். இருவரும் பிடி கொடுக்கவில்லை. முதலில் அவன் கண்முன்னையே என்னுடைய பொண்ணை கழுத்தை நெரித்து கொன்றேன். பிறகு அவனையும் அதே போல கொன்றேன். அவர்களை யாருக்கும் தெரியாமல் அந்த மரத்துக்கு அடியிலேயே புதைத்து வைத்தும் விட்டேன். ஒரு 2 நாள் கழித்து ஸ்டேஷன் வந்து என் பெண்ணை காணோம் என்று மட்டும் புகார் தெரிவித்தேன். எப்படியோ 7 வருஷம் யாருக்கும் தெரியாமல் மறைத்து விட்டேன். ஆனால் இப்போ என்னுடைய உள் மனது என்னை நிம்மதியாக இருக்க விடாமல் அதுதான் வந்து சொல்லுகிறது. அதுதான் நான் வந்து சொல்கிறேன் என்று கூறினார்.
ஒவ்வொரு வருடமும் அந்த மரம்தான் ஒவ்வொருவராக பழி வாங்குது ஐயா என்று கூறினார். உடனே இன்ஸ்பெக்டர் அந்த மரத்தை சுற்றி தோண்ட சொன்னார். அந்த பெரியவர் சொன்னது போல அவனுடைய மகளும் அவனுடைய காதலனும் அங்கிருந்தனர். அப்போதுதான் இன்ஸ்பெக்டருக்கு புரிந்தது, ஆவிதான் செல்வி உடம்பில் புகுந்து ராஜாவை கொன்றுள்ளது என்றும் உடனே அந்த பெரியவரை கைது செய்யவும் உத்தரவு பிறப்பித்தார். இதை தெரிந்து கொண்ட செல்வி அன்று இரவே அதே மரத்தடியில் தூக்கு போட்டு தன்னுடைய உயிரையும் விட்டாள். இருவரும் சொர்க்கத்தில் சேர்ந்து இதழ்களில் காதல் கவிதை எழுதினர். செல்வி ராஜாவின் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது. ஜாதியாலும் மதத்தாலும் பண வசதியாலும் கொண்டாடப்படாத காதலர்கள் வாழ்கவே, கொண்டாடப்படாத காதல்கள் வாழ்கவே, கொண்டாடப்படாத காதல்கள் வாழ்கவே. நன்றி, வணக்கம்.